வணக்கம். இப்போ நம்ம சார்பு எழுத்துக்கள் பார்த்துட்டு இருக்கோம். சார்பு எழுத்துக்கள் 10. அதில் முதன்மையானது உயிர்மெய் எழுத்துக்களை நம்ம பார்க்குறோம். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் 216 எழுத்துக்கள். எந்த எழுத்துடன் எந்த எழுத்து இணைந்தால் புதிய எழுத்து உருவாகும், உயிர்மெய் எழுத்து உருவாகுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ரைட், பார்க்கலாங்களா? இப்போ பாருங்க, உயிரும் மெய்யும் சேர்ந்து அல்லது சார்ந்து பிறப்பது உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகும். அடுத்து பாருங்க, உயிர் மெய் குறில் அப்படின்னு இருக்கு. மெய் எழுத்துக்கள் 18 இன்ட்டு குறில் எழுத்துக்கள் 5. உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எவ்வளோ? 12 நம்மளுக்கு தெரியும். அந்த 12ல் 5 குறில் 7 நெடில் இருக்கு. அப்போ 5 குறில், அதை தான் நம்ம இங்கே பெருக்கிறோம். அப்போ 18 இன்ட்டு 5 90 எழுத்துக்கள் உயிர்மெய் குறில் ஆகும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அது என்னென்ன எக்ஸாம்பிள் பாருங்க, கா கி சா சி அப்படின்னு இருக்கு. அடுத்து பாருங்க, உயிர்மெய் நெடில். உயிர்மெய் நெடில் அப்போ நெடில் எழுத்துக்கள் மொத்தம் நம்மளுக்கு எவ்வளோ? 7. அப்போ மெய் எழுத்துக்கள் 18, ரெண்டுமே சேர்ந்தா 126 எழுத்துக்கள் பிறக்கின்றதா? அப்போ இது ரெண்டும் சேர்ந்தது தான் 216 எழுத்துக்கள் ஆகும். இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க, உயிர்மெய் நெடிலுக்கு கா கி சா சி அப்படின்னு இருக்கு. அடுத்து பாருங்க, இதுதான் முக்கியமான பாயிண்ட். உயிர்மெய் எழுத்துக்கள் முன்னும் உயிர் எழுத்துக்கள் பின்னும் வருவது உயிர்மெய் எழுத்தாகும். இப்ப மெய் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள்னா இக்குன்றது ஒரு மெய் எழுத்து, உயிர் எழுத்துன்றது என்னது? ஆ. அப்ப ரெண்டுத்தையும் சேர்த்து பாருங்க, இக்கு பிளஸ் ஆ கா. அடுத்து பாருங்க இன்னொரு எக்ஸாம்பிள், இத்து என்பது மெய் எழுத்து, ஊ என்பது உயிர் எழுத்து, இத்து பிளஸ் ஊ தூ அப்படின்னு நம்மளுக்கு பிறக்கின்றது. அடுத்து பாருங்க, நம்மளுக்கு முக்கியமானது குறில் எழுத்துக்கு மாத்திரை அளவு நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் எக்ஸாம் அளவுல. அப்ப மாத்திரை அளவு பாருங்கன்னா குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை அப்படின்னு இருக்கு. அடுத்து பாருங்க, வல்லின உயிர்மெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்துக்கள் 6, கசட தவற அந்த 6 எழுத்தும் மெய் எழுத்துக்கள் சாரி உயிர் எழுத்துக்கள் 12 சேர்ந்தால் அது வந்து தான் என்னது? வல்லின உயிர்மெய், அது 72. அடுத்து மெல்லின எழுத்துக்கள் 6 இன்ட்டு 12 72. அடுத்து பாருங்க, இடையின எழுத்து 6, உயிர் எழுத்துக்கள் 12 சேர்ந்தா அது 72. மொத்தத்தையும் கூட்டி பாருங்க, 3 72 216 எழுத்துக்கள். அப்போ உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 216 எழுத்துக்கள். இது இந்த அடிப்படையில் தான் இந்த எழுத்துக்கள் உருவாகுகின்றன, ஒட்டுமொத்த எழுத்தம்.